ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ சாயி சத்சரிதம், ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் அத்தியாயம் 26ல ஆம்டேக்கர் பற்றி நம்ம அந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். பூனேவை சேர்ந்த கோபால் நாராயண் ஆம்டேக்கர், இவர் வந்து பாபாவுடைய பக்தர். இவருடைய பேர் வந்து ஊர் வந்து பூனே. இவருடைய பேர் வந்து கோபால் நாராயண் ஆம்டேக்கர். இவருடைய பேரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக தானே ஜில்லா, ஜவஹர் ஜில்லா, எக்ஸைல் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் பணியாற்றிய பிறகு ஓய்வு பெறுகிறார். வேறு வேலை ஏதாவது பெறுவதற்காக முயற்சி செய்கிறாரு. ஆனா அவருக்கு வேலை கிடைக்கல. மற்ற கேடுகளால தாக்கப்பட்டு அவருடைய நிலைமை வந்து நாளுக்கு நாள் மோசமாயிட்டே வந்துட்டு இருந்துச்சு. இதே நிலைமையில ஒவ்வொரு ஆண்டும் ஷீரடிக்கு சென்று தனது கவலைகளை எல்லாம் வேண்டுதல்களை எல்லாம் பாபாவுடைய பொற்பாத கமலங்களால் சமர்ப்பிக்கிறாரு. இதே மாதிரி 7 வருஷம் அவர் வேலை இல்லாம கஷ்டப்படுறாரு. 1916ல அவரது நிலைமை இன்னும் மோசமாகி ஷீரடியிலேயே தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வராரு. வாழ முடியல, நம்ம இறந்து போயிடலாம், தற்கொலை பண்ணிக்கலாம்னு. அதனால அவரோட மனைவியோட ஷீரடிக்கு வந்து 2 மாசம் தங்கி இருக்கிறாரு. ஒரு நாள் தீட்சித்தோட வாதாவில உட்கார்ந்திருக்கும் போதும் மாட்டு வண்டியில அமர்ந்து கொண்டிருக்கும் பக்கத்தில் உள்ள ஒரு கிணத்துல குதித்து தன் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவர் முயற்சி பண்றாரு. தீர்மானிச்சிடுறாரு. அவர் ஒரு மாதிரியாக என்ன பாபா வேறொரு விதமா அவருக்கு நடப்பிச்சு கொடுக்கிறாரு. அதாவது அந்த இடத்துக்கு சில அடி தூரத்துல இருந்த ஒரு ஹோட்டல் முதலாளி பாபாவினுடைய அடியவர். அவருடைய பேரும் சகுன் மேரு நாயக். அவர் வெளியே வந்து அவரிடம் என்ன சொல்றாருன்னா, அதாவது கோபால் நாராயண் ஆம்டேக்கர் அவர்கிட்ட நீங்க பாபாவுடைய, அதாவது நீங்க ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்கு கொடுக்கிறார். அதாவது அக்கல்கோட் மகாராஜோட சச்சரிதத்தை கொடுக்கிறாரு. அக்கல்கோட் மகாராஜோட சச்சரிதத்தை நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆம்டேக்கர் அதுக்கு அந்த நூலை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு. எதேச்சையா தெய்வாதீனமா ஒரு கீழ்கண்ட ஒரு கதையை அவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அக்கல்கோட்டோட மகாராஜன் அடியவன் ஒருவன் தீர்க்க முடியாத ஒரு வியாதியால மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த வேதனைய மேற்கொண்டு தாங்க முடியாமல் போகவே அவருக்கு மனசு உடைஞ்சு போய் தனது தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு நாள் நள்ளிரவு கிணத்துல குதிக்க ஆரம்பிச்சிடுறாரு, நினைக்கிறாரு. கிணத்துலயும் குதிச்சிடுறாரு. உடனே மகாராஜ் அக்கல்கோட் மகாராஜ் அங்கு வந்து அவனை தன்னுடைய கரங்களாலேயே வெளியே எடுத்து, நல்லதோ கெட்டதோ முந்தைய கர்மத்தின் பயனை நீ அடைந்தாக அனுபவித்தாக வேண்டும். இந்த அனுபவித்தல் பூரணமாகவில்லை என்றால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது. அதனால மறுபடியும் நீ இன்னொரு பிறவி எடுத்து கஷ்டப்படணும். உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக ஏன் இன்னும் நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கைய உழைச்சு உன்னுடைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் முழுவதுமாக நீ தீர்த்து விடக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு அக்கல்கோட் மகாராஜ். இந்த பொருத்தமான கதையை தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு ஆம்டேக்கர் மிகவும் ஆச்சரியப்பட்டு உள்ளம் உருகிறாரு.
பாபாவினுடைய குறிப்பை இந்த கருத்தின் மூலம் குறிப்பின் மூலம் பெற்றிருக்காவிட்டால் அவர் உயிரோடையே இருந்திருக்க மாட்டார். பாபாவின் சர்வ வியாபித்துவத்தையும் தயாளத்தையும் கண்டு பாபா மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகி பாபாவுடைய பெரும் பக்தராகி விடுறாரு. அவர் தந்தையார் அக்கல்கோட்டுடைய மகராஜோட பக்தராக இருந்தவர். சாயிபாபா அவரையும் அவர் தந்தையார் சென்ற அடிச்சுவட்டிலேயே சென்று அவரிடம் பக்தி பூண்டவராக தொடர்ந்திருக்கும்படி விரும்பினார். பின்னர் பாபாவின் ஆசீர்வாதம் பெற்றார். அவரின் எதிர்காலம் சிறப்புற தொடங்கியது. பின்னர் ஜோதிடம் படித்து அதில் திறமை பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார். போதுமான பணத்தை சம்பாதிக்க அவரால் இயன்று தனது பிற்கால வாழ்வை சௌகரியமாகவும் வசதியாகவும் கழித்தார். ஸ்ரீ சாயியை பணிகம். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். அக்கல்கோட் மகாராஜோடைய ஒரு சீரன் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாரு, கிணத்துல குதிக்கிறாரு. அப்போ அக்கல்கோட் மகாராஜ் அவனை தூக்கி வெளியில விட்டு, உன்னுடைய கர்மத்தின் பலன்களை நீ அனுபவித்து தான் ஆகணும், தற்கொலை அதுக்கு முடிவாகாத அப்படின்னு, அதை நீ தற்கொலையே பண்ணாலும் மறுபிறவி எடுத்து நீ அந்த கர்மத்தோட பலன்களை அனுபவிக்கணும்னு புரிய வைக்கிறாரு. இந்த கதையை ஆம்டேக்கர், கோபால் நாராயண் ஆம்டேக்கர் படிக்கிறாரு. அதை படிச்ச உடனே அவர் மனசு மாறிடுது. பாபாவினுடைய உதவி அவருக்கு தக்க நேரத்துல கிடைச்சிருக்கிறதுனால அவர் அந்த தற்கொலை அப்படின்ற ஒரு முடிவுல இருந்து வெளியில வந்து மறுபடியும் நல்லா வாழ முயற்சி பண்றாரு. பாபாவினுடைய ஆசீர்வாதத்துல, பாபாவினுடைய அருளால அவருக்கு எதிர்காலம் மிகவும் சிறப்பாக அமைஞ்சது. ஜோதிடம் படிச்சு அதில் திறமையானவராக ஆகி செல்வத்தையும் பெற்று போதுமான பணத்தை அவரால் சம்பாதிக்க இயன்றது. தன்னுடைய பிற்கால வாழ்வை மிகவும் சந்தோஷமாக சௌகரியத்தோட வாழ்ந்தாரு. பாபாவை நம்புங்க, நம்பிக்கை பொறுமையோடு இருங்க, நிச்சயம் வழிகாட்டுவார். ஸ்ரீ சாயியை பணிகம். அனைவருக்கும் சாந்தி.